அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சில்மன் கத்தாக்க, வெட்டி வா வெட்டி வாழ்பவருடன் ஒட்டி வாழுங்கள் என்று. இப்போ உறவினர்களை சேர்ந்து வாழணும், அதுல தான் நபியினுடைய வழிகாட்டுதல் இருக்குது. உறவினர்களை பகைச்சு கொள்ளக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு தோழர் வந்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். வந்து சொன்னாங்க அந்த தோழர், யா ரசூலல்லாஹ், எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட நான் ஒட்டி வாழ்றேன், அவங்க என்னைய வெட்டுறாங்க, அவங்களுக்கு நான் உபகாரம் செய்யறேன், அவங்க எனக்கு ஆஹா அபகாரம் செய்யறாங்க, அவங்க எனக்கு நோவினை தர்றாங்க, நான் சகித்து கொள்கிறேன், ஆனாலும் அவங்க என்கிட்ட என்ன செய்யறாங்க, அறியாமையோடு தான் நடந்துக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ சொன்னதெல்லாம் உண்மையா இருந்தா உண்மையிலேயே நீ நல்லது செஞ்சிருக்கிற, நீ அப்படி நல்லா நடந்து அவங்க உன்னைய வெட்டி வாழ்ந்தாங்கன்னு சொன்னா சுடு சாம்பலை அவங்க வாயில போட்ட மாதிரி அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னு சொன்னா அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆஹ் ஒட்டி வாழ்றாரு, சேர்ந்து வாழ்றாரு, ஆஹ் அவருக்கு நாம என்ன செய்யறோம், உபகாரம் செய்யறோம், அவரோட இணங்கி போறோம்னு சொன்னா அவருக்கு ஒரு வெக்கத்தை ஏற்படுத்துறோம், அவருக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்துறோம். எப்படி ஒரு சுடு சாம்பலை வாயில போட்டா அது அவருக்கு வேதனையை தருமோ, அது மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் அவருக்கு வேதனையை தரும். உறவை வெட்டிய ஒரு பாவமும் அவருக்கு கிடைச்சிருது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எனவே உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வோம், அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவோம்.